தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா வரும் தேதி செப்டம்பர் 3 முதல் 12 வரை. தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் சிங்கப்பூர் வரும் தேதி செப்டம்பர் 13 முதல் 15 வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar. 4/9/2024 மலேசியாவிலிருந்து rishabanandhar. மலேசியா வந்துட்டோம். அன்பர்கள் அனைவரும் நம்மளை சிறப்பாக வரவேற்றிருக்கிறாங்க. அழகிய நல்ல உள்ளங்கள் நிறைய நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய சாரதி ஜெயபாரத் அவர்களை மறக்கவே முடியாது. நமக்காக வந்து காத்திருந்து நம்மை அழைத்து கொண்டு போய் எல்லா ஏற்பாடும் சிறப்பாக செய்து திரு ஜெயபாரத் அவர்களை மலேசியா போனோம் அப்படின்னா நம்ம ஜெயபாரத்தை பிடிங்க, மலேசியா பூரா சுற்றி காட்டிடுவார். Very safety man. நம்ம வந்து அவர் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தால் நமக்கு பழக்கம். அங்கே வந்து நம்ம கிராப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் வந்து இந்த ஓலா ஊபர்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் அங்கே ஓட்டிகிட்டு இருக்காரு. சொந்த கார் வச்சுருக்காரு. அதை வந்து அந்த கிராப்பில் ஓட்டிகிட்டு இருக்காரு. அந்த கிராப்பில் கம்பெனிக்கும் ஓட்டுவார், தனியாகவும் ஓட்டுவார். நீங்கள் யாராவது மலேசியா போகணும், மலேசியா சுற்றி பார்க்கணும், கேஎல் ஏர்போர்ட்லேருந்து நமக்கு நம்பிக்கையான ஒரு ஆள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பாரத்தை தொடர்பு கொள்ளுங்கள். ரொம்ப ரொம்ப நம்பிக்கையான ஒரு மனிதர், எனக்கு வாழ்க்கையில் மிகவும் பிடித்த ஒரு மனிதர், நல்ல அருமையான கருத்துக்களை கொண்டவர், நம்ம மீது ரொம்ப பாசம் கொண்டவர். அவரை வந்து பயன்படுத்திங்க. மலேசியா சிறப்பாக இருக்கிறது. நாம் இனி 16ஆம் தேதி வரைக்கும் மலேசியா சிங்கப்பூர் பயணத்தில் இருக்க போகிறோம். மலேசியாவில் நம்ம யாராயினும் சந்திக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அருமையான புதன்கிழமை ஆவணி மாதம் 19ஆம் நாள் காலை 9:49 வரைக்கும் பிரதமை, அதன் பின்பு தொகுதி திதி. அதிகாலை 4:13 வரைக்கும் பூரம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு உத்திரம் நட்சத்திரம். இரவு 8:30 வரைக்கும் சாத்தியம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் பரணி, யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் விசாகம், அவயோகி குரு. அதன் பின்பு சுபம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை, யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் அனுஷம், அவயோகி சனி பகவான். காலை 9:49 வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு இரவு 10:48 வரைக்கும் பாலவகரணம் ராகு பகவான். அதன் பின்பு கௌலவகரணம் சனி பகவான். சந்திர தரிசனம் என்று மூன்றாம் பிறை பார்க்க வேண்டிய நாள் மறந்து விடாதீர்கள். மாலை 6 மணியிலிருந்து 6:48 வரைக்கும் தெரியக்கூடிய மூன்றாம் பிறை சந்திரனை பாருங்கள். வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். நான் மலேசியாவிலிருந்து மூன்றாம் பிறை பார்க்க இருக்கிறேன். அன்பர்கள் அனைவரும் பார்த்துட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் கீழே, மூன்றாம் பிறை பார்த்துட்டிங்களா அப்படிங்கிறத நான் அடுத்த நாள் 5ஆம் தேதி வீடியோவில் கீழே வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. ஏன்னா 6 மணிக்கு வந்துடும் வீடியோ, அதில் அப்படியே கமெண்ட் பண்ணி விடுங்க. வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. 10ஆம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில், மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். 5ஆம் தேதி செக்கிழுத்த செம்மல் வஉசி பிறந்தநாள் அவர்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.